You're my pumpkin, pumpkin, hello honey bunny. I'm your dumpling, dumpling, hello honey bunny. Feeling something, something, hello honey bunny, honey bunny, toko toko.
என்ன சின்ராசு, எங்க கிளம்பிட்ட? என் பையனை பார்க்க மெட்ராஸ்க்கு போறேன். பெரிய படிப்பு படிக்கிறான்.
செல்ல குட்டி ராசாத்தி போறதென்ன சுடேத்தி, கண்ணே உன் காதல் கதவை வைக்காத சாத்தி, வெள்ள கட்டி நீ ஆத்தி வெக்கம்னு ஏமாத்தி, எட்டி எட்டி போகாதடி என்ன மல்லாட்டி, உன்ன நான் நெஞ்சுக்குள்ள தொட்டில் கட்டி வச்சேன் காப்பாத்தி. அடி கொட்டி கிடக்குது அழகு, நீ கூட வந்து கொஞ்சம் பழகு, உன் கண்ணே என்ன கரையில் ஏத்தும் படகு.
Okay Sakthi, bye. Okay darling, bye. யாரு? Wait, I am coming. சத்தியுலே, சத்தியுலே, பா வாங்கப்பா வாங்க. ஜஸ்ட் மிஸ், மாட்டிருப்போம், எஸ்கேப். அப்பா என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா. நல்லா இரு, நல்லா இரு. என்றிப்பா. என்னப்பா என்கிட்ட சொல்லாமையே வந்துட்டீங்க? நான் பார்க்கணும் போல இருந்துச்சுப்பா, அதான் சொல்லாமையே வந்துட்டேன். என்னப்பா இம்புட்டு நேரம் ஆச்சு, படிக்க போலையா? அப்பா இன்னைக்கு படிக்க வேண்டாப்பா, இன்னைக்கு படிக்கிறத நான் நேத்து படிச்சிட்டேன். நீ என்ற பிள்ளையாச்சே. அம்மாப்பா, அப்பா நீங்க எப்ப ஊருக்கு போறீங்க?
தென்னைய பெத்தா இளநீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு. தென்னைய பெத்தா
என்னப்பா உன்னை பார்க்கணும்னு ஆசையாண்ட இப்படி சொல்லிட்டியப்பா.
நீரு, பிள்ளைய பெத்தா கண்ணீரு.
இல்லப்பா, எப்ப சாப்பிட போறீங்கன்னு கேட்டேன். என் புள்ள. ஓ my என்ன ஃபோன் அடிக்குது? ஐயோ, இவ எதுக்கு ஃபோன் அடிக்கிறா? சத்தியவேலு, ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, எடுத்து பேசுப்பா. அது ஒன்றும் இல்லைப்பா, கம்பெனி ஃபோனு. இந்த கம்பெனிக்காரங்க வேலையே இல்லை. யார்மா நீ இப்படி அரக்க பறக்க ஓடி வரா? Who are you? Very Sakthi. அவன் பேரு வேரி சக்தி இல்ல, சக்திவேலு. சக்தி சக்தி டே சக்திவேலு, டே சக்திவேலு. ஐயோ, இவ எதுக்கு இங்க வந்தா? இது யாரு? உன்னோட வேலைக்காரனா? நீ எதுக்குடி இங்க வந்த? என் ஹேண்ட்பேக்கை இங்க வச்சுட்டு போயிட்டேன். டே சக்திவேலு, யார்டா இந்த பிள்ளை? அது யாருன்னு தெரியலப்பா. என்னது யாரா? ஐயோ, இப்போ தானே சக்தி இங்க இருந்து போனேன்.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசும்.
அப்பா அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அப்பா அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா. அதாடா, இன்னுமே நீ என்னோட பிள்ளையும் இல்ல, நான் உன்னோட அப்பாவும் இல்ல. அப்பா அப்பா. ஐயோ, இப்ப மாசம் மாசம் எனக்கு காசு யாரு அனுப்புவா? ஐயோ அம்மா.
Feeling something something, hello honey bunny, honey bunny, toko toko.